வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் பருவமழை எப்போல்லாம் வருதோ பருவமழையை சந்திக்கும் போது அதில் தென்காசி மாவட்டமும் அதிகமாக மழைப்பொழிவை சந்திக்கும். ஏன்னா அந்த மேற்கு தொடர்ச்சி மலை அந்த தென் தமிழகத்தில் இருப்பதால் அதை ஒட்டிய அந்த தென்காசி மாவட்டத்துலேயும் அதிகமான மழைப்பொழிவு வரும். அதுவும் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் டு டிசம்பர் மாதங்களில் இருக்கும் பார்த்தீங்களா? அப்போ அக்டோபர் மாதத்தில் அதிகமாக மழையை இந்த மாவட்டம் சந்திக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடத்துல அதிகமான காட்டாற்று வெள்ளம் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். மழை பொழிவு தண்ணி வெளியில் வர்றப்ப அப்படியே செம்மண் தண்ணியாக தான் வரும். எப்படியும் ஒரு ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா தண்ணி தெளிவாயிரும். இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி தெளிவாக தண்ணி வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா தண்ணி ஓடி குறைஞ்சிருச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு, தண்ணி தெளிவாக போகுது பாருங்கள். பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. இப்போ நான் தண்ணி குறைவாக வர்றப்ப இந்த வீடியோ எடுத்தது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. தண்ணி குளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், ஜில்லுன்னு இருக்கும். தண்ணியும் குடிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் ஊருக்கு எப்போல்லாம் போகிறோமோ அப்போல்லாம் அந்த ஆற்றுல தண்ணியில் குளிச்சுட்டு தான் வருவோம். நல்லாயிருக்கும். குழந்தைங்கள கூப்பிட்டு போய் தண்ணி வராதப்போ அந்த கரையில் உட்காந்துட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு வரப்போ ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஒரு டூர் போகிற டூர் ஊருக்கு போகிறப்பெல்லாம் ஒரு டூர் போகிற அனுபவம் தான் எங்களுக்கெல்லாம். போனால் ஒரு நாலு நாள் இருப்போம். இருந்துட்டு இந்த அழகெல்லாம் ரசித்து பார்த்துட்டு ஊரில் சொந்தக்காரங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பி வந்துடுறது தான் ஒசூருக்கு.